பிரவீனே, வா பிரவீனே. ஏய், என்னடா கூப்பிடுற பத்து பேர் இருக்காங்களா பிரவீனே, உன்னை மீறி அடிச்சிருவானுங்களா? தம்பி இப்படிலாம் பேசாத தம்பி, அடி வாங்குவேன். என் மேல கை வச்சா பச்சை பசங்க வரும்டா. டப்பாலும் வர வந்துச்சு எனக்கு. பைக்ல அப்படியே பசங்க கூட்டமா வந்தானுங்க. சரி மாட்டினா ரெண்டு ஆடு மாட்டினானுங்க. பிரிச்சிடலாம் மச்சான் சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. சின்ன பசங்க எகிரி எகிரி அடிச்சாங்க சார். ஒரு சின்ன பையன் சொல்றான், மச்சான் மூஞ்ச தூக்கு மச்சான். சட்டையெல்லாம் கிழிச்சிட்டானுங்க. ஃபுல்லா உள்குத்து. ஒரு சைடு இவனை பாக்குறான், இவனை பிரட்டி எடுக்கிறாங்க. இருபது பேர் பெட்டி பெட்டி அடிச்சானுங்க. அப்போ பிரவீனே என்ன ஆச்சு ப்ரோ, இன்னும் அடிச்சானுங்க.
இவன் நடக்கிற நடக்கி ஏரியா விட்டு ஏரியா வந்து அடிப்பானுங்க.
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
நண்பேண்டா அப்படிங்கிற அந்த வேர்டு இப்ப நண்பர்கள் குழாம்குள்ள ரொம்ப பாப்புலரான ஒரு விஷயம். நண்பனுக்காக நான் எதையும் செய்வேன் அப்படின்னு
செய்யணும்னு நினைச்சா செய்வினை மட்டும் தான் செய்வேன். ஏண்டா
சினிமால எல்லாம் அடிக்கடி பார்ப்போம், ஒரு ஹீரோ இருப்பார், அவர் ஒரு பொண்ணை லவ் பண்ணுவார். அவனுக்கு லவ் வந்துச்சுன்னா கூட இருக்கவன்லாம் செத்தான்.
கவலையே படாதீங்க, காதலுக்காக உயிரே கொடுத்து
நடிச்சாம ரெண்டு மணிக்கு உட்காந்துட்டு வானம் பூமி வண்ணத்து பூச்சினு கவிதை எழுதுறதுல இருந்து உலகமகா ஒரு டார்ச்சரா இருக்கும்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு, டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
அப்படி சினிமால காட்டப்படக்கூடிய அந்த மாதிரியான விஷயம் நிஜ வாழ்க்கையிலும் இருக்கும்போது நிஜ வாழ்க்கையில் உண்மையிலேயே அது எப்படி இருக்கு அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஷோ.
போன் பனேகா உமாபதி, பொழக்க போவது யார், இப்படி நிறைய புது புது கான்செப்ட்லாம் எழுதி வச்சிருக்கேன்.
உங்களுக்கு தான் அவர் காதலனையோ காதலியோ பத்தி கூடுதலாக தெரியும். உங்கள் நண்பரின் காதலியின் நிக் நேம் என்ன? அவர் என்ன சொல்லி கூப்பிட்டார்?
பாட்டுக்குட்டி நான் கட் பண்ணலடி. நாற்பத்தி மூணாவது கிஸ்ல அப்படியே
அம்மு அம்மு அம்மு. ஆ சேம் அம்முவா?
சேம் அம்மு.
ஒரே பொண்ணையா ரெண்டு பேர் லவ் பண்றாங்க.
ஓ அம்மு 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 அம்மு.
இந்த அம்மு வேற, அந்த அம்மு வேற.
செல்லக்குட்டி
செல்லக்குட்டி, அம்மு குட்டி, பொம்மு குட்டி,
ஜாங்கிரி பூந்தி.
அட ஏனட.
ஏய் இடியட்.
ஓ ஏ இடியட்லாம் கூட இப்ப செல்ல வார்த்தையில சேர்த்துட்டாங்களா?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கு.
நல்லா தானே இருக்கியா?
அட நல்லா இருக்கு.
செல்லமே சூப்பர் ஸ்டைலே வேற மாதிரி இருக்கும்.
செல்லமே. எப்படி கூடுவார்? அதான் வேணும் எனக்கு.
என்ன மாப்பிள்ளை இதெல்லாம் தோண்டி தோண்டி கேட்டு எனக்கு ரொம்ப வெக்கமா இருக்குது.
செல்லமே அழகி அழகி கண்ணு.
செல்லமே. ஓகே. அழகி எப்படி கூடுவாரு? அழகி கண்ணு.
இந்த வாசகம்லாம் உங்களுக்கு யார் எழுதி தரா?
அதுக்கு பதினோரு பேர் கொண்ட குழு இருக்காங்க.
பொண்டாட்டின்னு கூடுவோம்.
பொண்டாட்டி. அகே அடா அடா.
ஓஹோ, இப்படியும் குடும்பம் நடத்தலாமா?
அது அப்படிதான்டா.
நடத்துங்க நடத்து.
அந்த வரிசை எந்த நடிகை டாப் மோஸ்ட்ல இருக்கிறாங்களோ அந்த பேரை வச்சு கூப்பிடுவாரு.
ஓ சரி, கடைசியா நீங்க கேட்டப்ப என்ன பேர் சொல்லி கூப்பிட்டாங்க? ஃப்ரெண்டுக்காக அவருடைய காதலுக்காக எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போயிருக்கு?
ஒரு இருபது பேர் அடி வாங்கி.
இருபது பேர்ட்டயா?
ஒரு ஏரியா. ஆமா சார்.
நீங்க அடிச்சதுக்கு அப்புறம் வேற எவன் அடிச்சாலும் அதை தாங்கக்கூடிய ஒரு சக்தி வந்துருச்சுடா அந்த உடம்புல.
இல்ல சார், வந்து டெய்லி அந்த பொண்ணு பார்க்கணும்னு சொல்லுவான். சரி வாடா டெய்லி நான் போவேன். டெய்லி போகும்போது அந்த ஏரியா பசங்க என்ன பண்ணாங்க, சரி போல வரான் ஒருத்தன் வரான்.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
அவன் வந்து இங்க வந்து லவ் பண்றான், நம்ம ஏரியா பொண்ணு லவ் பண்றான், நம்ம விடக்கூடாதா சொல்லியிருந்தாங்க. இதுல ஃப்ரெண்டு வர நந்துப்பூர் வந்து ஒரு மாதிரியா இருக்கும் சார். அவன் வந்து கொஞ்சம் நெக்லாம் நந்து போவான் சார்.
ஏதாவது கூப்பிட்டு போங்க.
ஏன்னா நிறைய பேர் சொல்லிருக்காங்க இது போல என்கிட்ட, அவன் ஃப்ரெண்ட் ஒரு மாதிரி நடந்து போறான், அது போல அந்த ஏரியா நடந்து போயிருக்கான். அதான் நடந்து போய் பார்த்தாலே யாருன்னா கொஞ்சம் அடிக்கணும்னு தோணும்.
ஒரு இருபது பார்த்தாங்க, என்னடா எனக்கு டெய்லி இங்க வரானுங்க. அதுக்கப்புறம் ஒருத்தன் சொல்லி இல்ல மச்சான் இது பொண்ணு லவ் பண்றான் நம்ம ஏரியா பொண்ணு. சரி கூப்பிட்டு விசாரிச்சானுங்க.
ஆமா நீ யாரு, எங்க வந்த, ஏன் வந்த, எதுக்கு வந்த?
சரி பஸ்க்கு எல்லாம் பெரிய பசங்க, சரி வாடா போய் நிக்கலாம் அவங்க கிட்ட, சரி என்ன பேசலாம் சொன்னேன். இவன் வந்து கொஞ்சம் அதான் ஒரு மாதிரி சொல்லுவான் வந்து எப்படி சொன்னா நெக்லா தான் பேசுவான்.
உங்க ஏரியாலாம் பொண்ணுங்களே இல்லையா? எங்க ஏரியாலாம் பொண்ணுங்க இருக்காங்க, உங்க ஏரியால தான் ஆம்பளைங்க இல்லைன்னு சொன்னாங்க.
என்ன அப்படி கேட்டான். பாஸ்கரே பேசாத பாஸ்கரே, சொன்னா கேளு பாஸ்கரே அப்படின்னா. சொன்னா கேளு பாஸ்கரே. ஏய் மச்சான் எம்மாலாச்சா பச்சை பாச வரண்டான்னா.
உழுகாதப்பா புரட்டிடுவானுங்க. ஏன்னா நீ ஓடிடுவ, நான் தாத்தா மாட்டுவேன்.
ஆனா பாஸ்கரே பச்சை பாஸ் அப்புறம் தான் வரும் பாஸ்கரேன்னு. சரி இவனே கேட்டான், நீ தம்பி என்ன பண்ற? நானா பச்சை பாஸ் அப்படின்னு. பாஸ்கரி பேசாத பாஸ்கரே அப்படின்னு.
பம்பு இழுத்து அடி வாங்குற நேரம், நீ சும்மா இருந்தாலும் உன் வாய் சும்மா இருக்காது.
எதுக்கு இங்க வந்த? சும்மா வந்தா உனக்கு நான் அப்படின்னா. தம்பி இப்பெல்லாம் பேசாத தம்பி அடி வாங்குவ, என் மேல கை வச்சா பச்சை பாஸ் வரும்னா. டப்பாலும் வர வந்துச்சு எனக்கு.
என்ன ஏன்டா அடிக்கிற?
இங்க அடிச்சாதான்டா அங்க வலிக்கும்,
இங்க அடிச்சா இங்க தான்டா வலிக்கும்.
வாடா பாஸ்கர் அப்படியே போயிடலாம் பாஸ்கரேன்னு. மச்சான் இரு மச்சான் பச்சை பாஸ் வரும் மச்சான்.
என்ன பதிமூணு பஸ் வருது.
இவன் ஒரு லூசு பைய சார், ரொம்ப லூசு சார்.
ஆம், நான் பைத்தியம்தான்.
சரி சொல்லிட்டு வந்துட்டு சார், இவனை கூட்டு வந்துட்டேன். அதே ஒரு பைக்ல அப்படியே பசங்க கூட்டமா வந்தானுங்க. சரி மாட்டி ரெண்டு ஆடு மாட்டினானுங்க, பிரிச்சிடலாம் மச்சான் சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க.
இவனை சாதாரணமா அடிக்க கூடாதுடா, ரசிச்சு ரசிச்சு ருசிச்சு ருசிச்சு அடிக்கணும்.
சின்ன பசங்க எகிரி எகிரி அடிச்சானுங்க சார். உட்கார வச்சு அடிக்கிறானுங்க. ஒரு சின்ன பையன் சொல்றான், மச்சான் மூஞ்ச தூக்கு மச்சான்.
நீதான் இவனுக்கு ஆண்டவரா, உன்னை பேண்டவராக்குறடா.
அச்சான் சார் அடி ரெண்டு பல்லு ஊந்துச்சு கீழே. இவன் ஃபுல்லா உள்குத்து, சட்டையெல்லாம் கிழிச்சிட்டானுங்க, ஃபுல்லா உள்குத்து. ஒரு சைடு இவனை பாக்குறான், இவனை பிரட்டி எடுக்கிறாங்க. அப்படியே செம்ம ரத்தம். அந்த பொண்ணு பாத்துரு போங்கடா எப்படியா சாவுண்டா சொல்லிட்டு போயினே.
அழகர் டைம் போட்டோ சொன்னேன், பொட்டச்சி சாவாசம் வேணாம்னு கேட்க மாட்டேன்ட்டானே.
சரி நானும் அப்புறம் எல்லாம் அடி தாங்க முடியல. ஒரு சின்ன பையன் என்ன பண்ணேன்னு தெரியல நான் போன ஜென்மத்துல. தெரியா என்னவோ செம்ம கோவம், தொட்டி தொட்டி அடிக்கிறான், எக்கி எக்கி அடிக்கிறான்.
எப்படி எல்லாம் உன் கால்ல விழுந்து கதறனா, இறக்கம் இல்லையா உனக்கு?
அப்புறம் நந்து வர்றாரு. அப்போ சட்டத்துக்கு அக்கில வச்சுக்கினேன் இப்படி வரான் சார். பார்த்தா டேய் உன்னை விட்டாங்கடா உயிரோட அப்படின்னு.
ஏன் தம்பி இப்படி அடிக்கிறாங்க? இப்போதைக்கு வீர முக்கியம் இல்ல, சட்டு புட்டு ஸ்பாட்டை காலி பண்ணிட்டு நம்ம ஏரியா பக்கம் போயிருவோம்.
சரி வாடா பாஸ்கரே போலான்னு. சரி போன மெயின் ரோடு வந்தான். பாஸ்கரே போடுறா இப்ப நான் சட்டையை போடுறான்னு. மச்சான் முடியாது சட்டையை போட மாட்டான்.
இப்படி கொழுப்பா பேசுனேன்னு தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாருமா சேர்ந்து கடவாயிலே குத்துனா.
அப்படியே மெயின் ரோடு வந்தான், பைபாஸ்ல வந்துட்டான். சரி வேண்டாம் பாஸ்கரே வானா பஸ் ஜங்ஷன் பஸ் சட்டையை போடுறான். மச்சான் முடியாது சட்டையை போட மாட்டான்.
தல இந்த ட்ரிப் அடி கொஞ்சம் ஓவரா
பேசாதடா, ஓடி போயிட்டு ஓவர் நான் கேக்குறேன்.
மச்சான் எனக்கு வந்து எனக்கு வந்து என்னாச்சு ஒரு கோவம் இல்லடா பிரவீன், உன்ன அஷ்டாங்க போறா பிரவீன் அப்படின்னு சொன்னான் சார்.
அவன் மனுஷனாடா, உள்டவுசர் மாதிரி மேல வந்து ஏறிட்டானேடா.
கடைசியில வீடு வரைக்கும் வந்தான் சார், சட்டையே போடல சார். அதுவும் அந்த உடம்பு வச்சு வந்தான் சட்டை போடாம. அதான் சார் காண்டு.
இவனை பார்த்தாலே அடிக்கணும் போல இருக்கியா?
எரிச்சலா வருதுல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
சம்பவத்தை வந்து என்னால மறக்க முடியாது சார். அது எப்படி சொல்றேன்னா, அன்னைக்கு வந்து அடி வாங்கினேன். அவங்க ஒரு இருபது பேர்கிட்ட அடிச்சாங்க. மூணு நாள் வந்து என்னால ஆக்டிவிட்டிஸ் எந்த ஆக்டிவிட்டிஸும் இல்லை. வந்து ஓவரால் வந்து எங்க பாட்டி எங்க கிராண்ட்மா தான் வந்து என்னை வந்து கேர் பண்ணிக்கிறாங்க.
ஏ மண்டையா, இனிமே நீ இங்கிலீஷ் பேசுன ஒரே அப்புல உன்னை மக்காட்டி பண்ணிடுவேன்.
ஸோ ஒரு நாள் வந்து அவங்க லாஸ்ட் இயர் வந்து அவங்க அடிச்ச ஒரு மூணு பேர் வந்து என்கிட்ட மாட்டினாங்க. அப்போ வந்து நான் பச்சை பாஸ்ல தேர்ட் இயர் வந்து படிச்சிருந்தேன்.
பச்சையப்பாஸ்ல
ஒருத்தன் மாட்டினா சார், ஒரு பையன் மாட்டினா சார், எனக்கு போன் ஆச்சான் சார். மச்சான் ஒருத்தன் சிக்கிட்டா மச்சான், வா மச்சான்.
நோய் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ.
வா மச்சான், ரெண்டு ஊமத்து குத்துறான். பிரவீனே வா பிரவீனே. ஏய் என்னடா கூப்பிடுற, பத்து பேர் இருக்காங்கடா. பிரவீனே உன்னை மீறி அடிச்சிருவானுங்களா?
செருப்புல சாணிய முக்கி அடிப்பேன். செருப்பு எதுல முக்கி அடிப்பேன்?
சாணி சாணி.
அடிவான் சார். அதான்
சும்மா கூட்டு போய் சின்ன பையன்லாம்.
என்னப்பா செய்யறது, விதி விளையாட்டுச்சப்பா.
நாய நீ விளையாண்டு போட்டு விதி மேல ஏன்டா பழி போடுற? உன்னை அப்படியே குத்துறா.
எனக்கு சார் இல்லைங்க சார், எனக்கு ஒரு நம்பிக்கை வரும். என் ஃப்ரெண்டுக்கு அப்புறம் என்ன பரவாயில்ல போயிடலாம்.
நம்மளே ஒருத்தன் ஹீரோன்னு சொல்லிட்டானே.
அவனே ஒரு பைத்தியம், நமக்கு மேல ஒரு பைத்தியம். ஐயோ
இருபது பெட்டி பெட்டி அச்சானுங்க. அப்போட பிரவீனே என்ன ஆச்சு ப்ரோ, உன்ன அஷ்டானுங்க.
அவ கற்பமானதுக்கும் இவங்க பேர் வச்சு விளையாண்டதுக்கும் நான் என்னடா பண்ணுவேன்?
நீங்க அடி வாங்குறதுக்கு அவ்வளவு பெரிய காலேஜே இழுத்துருக்கீங்களே நீங்க.
ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது.
சரி, அவங்க இருபது பேர் சின்ன பையன்லாம் தொத்தி தொத்தி அச்சு அப்படி காரணமா இருந்துச்சு. அந்த பொண்ணு இப்ப எங்க இருக்காங்க? இப்ப என்னாச்சு?
வேண்டாம் சார்
சொல்லுன்றல்ல.
அந்த கேர்ள் வந்து she got married.
அரசியல்ல இதெல்லாம் சாதாரணமாப்பா.
எனக்கு என்ன புரியலனா, அழகான ஒரு சென்னை தமிழ் இவங்க ரெண்டு பேர்ட்ட இருந்துச்சு. தொத்தி தொத்தி அச்சாங்க சார். ஒருத்தன் சவுண்ட்ல விட்டான் பாருங்க என்ன அழகா சொல்லிட்டு கடைசியில இந்த பொண்ணு என்ன ஆச்சுன்னா, she got married sir.
வெக்கமா இல்ல, ஒரு பொட்ட புள்ள உன்னை ஏமாத்திட்டு மோடி போயிட்டா, அது நீ பெருமையா சொல்ற?
சார் ஜஸ்ட் ஒரு வாக் பண்ண சொல்லுங்க அவனை.
நானா? டேய் என்ன கிட்ட கொடுத்துற நீ?
ஏன்னா உங்க நடே ஒரு நக்கலா இருக்கும் அப்படிங்கிறாரு. அதுவே ஒரு நெக்கலா இருக்கும், ஒரு மாதிரி பேசுவீங்கிறாரு.
இல்ல எதுவும் பண்ண
ஐயோ வேணாம், அசிங்கமா இருக்கும்.
அசிங்கமா இருக்குமா?
இல்ல சார், பெயின் சார்.
சும்மா நடக்கிறது என்ன இருக்கு? வாங்க.
Foot pain sir.
Foot பெயினா?
Yes sir.
எங்களுக்கு என்ன பெயின் தெரியுமா?
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அட நடங்க பாஸ், வாங்க. இதுன்னு வீர தீர பராக்கிரமா பண்ணுவீங்க, வாங்க.
உங்க வேணா அண்ணன் சொல்றாள் நடமா.
எது?
ஆ, go straight, come back. ஆனா உண்மையாக நீங்க சொல்றது, இவன் நடக்கிற நடக்கி ஏரியா விட்டு ஏரியா வந்து அடிப்பானுங்க.
தனியா ஒரு அல்லக்கை வந்து மாட்டிடுச்சு, எவ்வளவு அடிச்சாலும் தாங்க முடியல.
சட்டையோட போனா எப்படி சார் இருக்கும்? அக்குல சட்டையை வச்சு ரோட்ல போனா.
But she got married, that's a whole story, it's a sad story.
ஒருத்தனை கலாய்க்கணும் அசிங்கப்படுத்தணும்னா மட்டும் உங்களுக்கு எங்க இருந்து தான் வருதுன்னு தெரியல இந்த ஹியூமர் சென்ஸ்.
இந்த காதல்ல விழுந்தவன ஒரு ஃபீல் கிடைக்கும் தெரியுமில? Nobody can explain that except the person who fall in love. அது யாராவது அன்னைக்கு என்ன ஃபீல் பண்ணீங்க நீங்க வந்து எனக்கு சொல்ல முடியுமா?
யாராவது இருக்கீங்களா? இருந்தா தைரியமா சொல்லுங்க. Come out.
பேச்சே கிடையாது, ஒன்லி ஆக்ஷன் தான்.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
அடுத்து வாங்க.
கருமை நிற கண்ணன், பேச்சிலே மன்னன், சிந்தனை சிற்பி.
ஆத்தாடி ஆத்தா.
எப்படி
வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறடா சாமி.
இதுனா போலீஸ் ஸ்டேஷன்ல பைத்தியக்கார ஆஸ்பத்திரியா? எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு சார்.
இந்த இடம் தான் தெரியல இடம். மனசை தேத்திக்கங்க, பயந்துறாதீங்க.
டேய், ஏன்டா அப்ப சட்டையை கட்டுற?
பூம நெஞ்சு கத்துதே, ஏன் முன்னாடி சுத்துற? கைய
இந்த மாதிரிடா ஒரு ஆம்பளை வந்து நிக்கிற ரூம்ல இன்னொரு ஆம்பளை இந்த மாதிரி அமனை கட்டி அடிக்கிறது நல்லா இல்லடா.
ஏன் முன்னாடி சுத்துற, கைய கட்டி நிக்குதே.
இவனாவது இந்த ஜென்மத்துல இருந்தான் பைத்தியம், அவன் போன ஜென்மத்துல இருந்தே பைத்தியம்.
லவ் பண்ணலாமா வேணாமா, லவ் பண்ணலாமா வேணாமா?
உனக்கு இருக்க பிரச்சனைக்கு வாழலாமா சாவலாமான்னு பாடு, அதான் கரெக்டா.
சட்டை கிட்டையெல்லாம் கழட்டி வீசிருக்காரு, அவ்வளவு நாள் வெயிட் பண்ணிருக்காரு. அப்போ
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
உங்க மாப்பிள்ளை வேட்டி இறக்கி விட்டாண்ட சாதாரண மனுஷன், அதே வேட்டியை தூக்கி மடிச்சு காட்டினாண்டா மதம் கொண்ட யானை.
வேற வேற எப்படி எல்லாம் ஏத்தி விடுறீங்க பயமுறுத்துற தவிர?
ஃபிளேம்ஸ் சொல்லி ஒன்னு இருக்கு.
ஆ, ஃபிளேம்ஸ்னா
அதுல போட்டு இது பண்ணா
எள்ளு வந்தா லவ்வர்.
பூ இஷ் பா புஷ்பா நாலு எழுத்து.
சாமி புஷ்பாவுக்கு மூணு எழுத்துறானா சாமி?
சப்போஸ் அப்படி வரலனா கூட இல்ல சில சில சொல்லிட்டு நாங்களா ஒரு போட்டுட்டு உஸ்பேத்தி விடுவோம்.
என்னன்னே சிரிக்கிறாரு?
அவர் சொன்னது ஜோக்குன்னு நினைச்சு அவரே சிரிச்சுக்கிறாரு.
மத்தது வந்தா செல்லாது செல்லாது எள்ளு போட்டு உனக்கு தான் அமைதி
செல்லாது செல்லாது. அப்படின்னு. உனக்கு தான்
இப்படியே உசுப்பேத்தி உசுப்பேத்தி உடம்ப ரணகலம் ஆக்கிட்டாங்கடா.
ஆனா நிறைய நேரம் ஈ தான் வந்திருக்கும்ல, எனிமி எனிமி அப்படின்னு வந்து சிஸ்டரா
சொன்னா, ஏய் நாங்க ரெண்டு பேரும் லவ்வர்ஸ் தானே, எதுக்கு சிஸ்டர் சொன்ன வரணும்?
முடியாது முடியாது முடியாது, நீ கல்லாட்ட அடங்க, நான் ஒத்துக்க மாட்டேன். ம், எல்லா கோட்டையும் அழிங்க.
எஃப்எல் எம்என் மட்டும் போடு, எஸ்என் போடாதேன்னு சொல்லுவோம்.
சோ போட்டு அடிச்சு எப்படி எள்ளு தான் வரணும், மீதி எல்லாத்தையும் அடிச்சு எள்ளு கட்டிடுறது.
எள்ளு கட்டிடுறது.
அவங்க லவ் பண்றாங்களோ இல்லையோ, நம்ம லவ் பண்ணி விட்டுறணும், கவலையே படக்கூடாது.
நீங்களா காதலிச்சா கூட பிரச்சனை இல்லாம காதலிச்சுடலாம். ஒரு பக்கம் ஐடியா கொடுக்குறேன் பேருளின்னு இருக்கிறத கெடுத்து விட்டுருவாங்கல்ல.
ரெண்டு நிமிஷம் தான் போய் பேசிக்கிந்த செருப்பு லெவல்ல கொண்டாந்து விட்டுட்ட.
அப்படி இவங்க கொடுத்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி எங்கெல்லாம் நீங்க மொக்க வாங்கிருக்கீங்க சொதப்புனது?
அதை சொல்றதுக்கு தான்டா நான் ஆவலா இருக்கேன்.
நானும் அதை கேட்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்கேன்.
உடம்பு பூரா புண்ணு பண்ணி பாத்துருக்கீங்களா?
என்ன பண்ணாங்க?
அதாவது மச்சி, எங்க கிராம சைடு எல்லாம் கோயில் விழாவுல வந்து இந்த தீப்பந்தம் எடுத்து ஆடுவாங்க சார்.
எந்த ஊர் நமக்கு? நமக்கு செங்கோட்டை. நமக்கு நமக்கு இந்த ஊர் தான்.
அது வந்து டே நீ அதை பண்றா கண்டிப்பா உன்னை இம்ப்ரெஸ் ஆயிருவா அப்படின்னு.
தீப்பந்தம்
தீப்பந்தம்.
ஏம்பா சுடுகாட்டுக்கு சொல்லியாச்சா?
சொல்லியாச்சுங்க சார்.
ஆ.
சீமண்ணில சுத்த வேண்டியதை தேங்காய் எண்ணெயில சுத்திட்டான்.
ஏன் பாட ரெடியா? சீக்கிரம்.
சீமண்ணில சுத்த வேண்டியதை தேங்காய் எண்ணெயில சுத்திட்டான். ஒன்னும் ஒரு பிரச்சனையும் இல்லை உனக்கு. அதெல்லாம் ஒண்ணு இல்ல, சுடாத எத்தனை பேர் பண்றாங்க, நீ பண்ணலாம் இல்ல.
ஆனா ஒண்ணுடா, உன்ன மாதிரி ஆளுங்க தாண்டா என்ன மாதிரி அப்பாவிங்களாம் பிரெயின் வாஷ் பண்ணி மனித வெடிகுண்டா மாத்தி விடுறீங்க.
சரிடா நல்லதா சொல்றானேன்னு பண்ணி போட்டு கடைசியில தேங்காய் எண்ணெயை சுத்தி கொடுத்து உடம்பு ஊரா கொப்பளம் வந்து.
தம்பி இப்ப சந்தோஷம் தானே?
ஒரு வாரங்க தீ குளிச்சிருந்தா கூட அவ்வளவு வலி இருந்திருக்காது.
காலங்காத்தால உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
அந்த பொண்ணு என்ன சொன்னாப்ல? அவங்களுக்கு அந்த நல்லா செஞ்சீங்க.
அவங்க போய் தூங்கிட்டாங்க சார். பன்னெண்டு ரெண்டு மணிக்கு.
அட தற்கூரி நாய்ங்களா, ஏன்டா இந்த மாதிரி அநியாயம் பண்றீங்க?
அவங்க கடைசியில அந்த பொண்ணை லவ் பண்ண ஆரம்பிச்சு அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ண அந்த தகவலை உங்ககிட்ட எப்படி வந்து ஷேர் பண்ணிட்டாங்க, எப்படி சொன்னாங்க?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறாங்க. ஐயோ.
ஃபர்ஸ்ட் டைம் ரெண்டு மணிக்கு விட்ட காலேஜ்ல நான் நைட் பதினோரு மணிக்கு தான் வீட்டுக்கு போனேன். அது வரைக்கும் என்ன வண்டியில வச்சு தான் சுத்திட்டு இருந்தான்.
உமக்கினி ஏழரை ஆரம்பிச்செடுத்து
அவ்வளவு ஹாப்பியா?
அவ்வளவு ஹாப்பியா.
என்ன சொன்னாருங்க அது அந்த தகவல்?
நிறைய சொன்னோம். கல்யாணம் அடுத்தது,
ஆண் குழந்தை பிறந்தா ஆர்யா, பெண் குழந்தை பிறந்தா அனுஷ்கா.
சோ இனிமே வீட்ல எப்படி பண்றேன்னு தெரியல, எனக்கு பொறுப்பு வந்துருச்சு, நான் இனிமே நல்லா படிக்க போறேன்.
ஒரு பத்தாயிரம் ரூபாய் சம்பளத்துல வேலை கிடைக்காது, அப்புறம் நிம்மதியா எனக்குன்னு ஒரு காரு பிளாட்னு செட்டில் ஆயிடுவேன்.
நான் வந்து டிஸ்டிங்ஷன் வந்துருவேன் அடுத்தடுத்த எக்ஸாம்ஸ்ல. இந்த எக்ஸாம் விட்ட மாதிரிலாம் விட மாட்டேன். நடக்காத விஷயம் எதுவுமே.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
ஆனா நடக்கிற மாதிரி.
ஆனா நடக்காத விஷயம் பொறுப்பு வந்ததுங்க தான் சூப்பர்.
வாய் பிரியா இருந்தா வாயில வந்தது எல்லாமே பேசுவ நீ.
பஸ்ல வரும்போதெல்லாம் பேக் நான் கொடுப்பேன் சார், வாங்கி வச்சுக்குவாங்க. கொடுத்து உன் பேக்கை மட்டும் தான் மச்சி வாங்குறான் அப்படின்னு சொன்னாலே நானும் அதை நம்பிட்டேன்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஒரு ஒரு வாரமா கொடுத்துக்கிட்டே இருந்தேன். ஒரு நாள் பார்த்தா வேற ஒருத்தன் கொஞ்சம் அந்த ஃபுட்போர்ட்ல ஏறிட்டான். அவன் பேக் கொடுத்து அவன் பேக்கையும் வாங்கிட்டாங்க.
புதுசா கூலிங் கிளாஸ் பர்ஃபியூம்லாம் போட்டிருக்கேன் பஸ், இன்னைக்கு நான் கொடுத்துக்கிறேன் பஸ். ஏய்
என்னடா இப்படி சொல்றீங்க? ஒரு ஒரு உச்ச இதுல இருந்தேன், அதெல்லாம் அப்படியே டவுன் ஆயிடுச்சு.
நீங்க தான் பேச மாட்டேன்றீங்க ஜி. ஆறு மாசமா பஸ்ல டிராவல் தானே ஜி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
நான் இந்த பக்கம் கேக்குறேன், எப்படி உங்களை கல்பா கழட்டி விட்டாங்க?
ஒன் லவ் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் மொபைல் வாங்கினா காமிச்சான், ஒரு புது மொபைல் அதனால காமிச்சான்.
புதுசா ஒரு மொபைல் எடுத்திருக்கேன் மச்சான். இதுக்கப்புறம் எதிர் விட்டு ஆன்ட்டி பக்கத்து வீட்டு ஃபிகர்லாம் கோலம் போடும்போது தண்ணி பிடிக்கும் போதெல்லாம் சும்மா சக்கு சக்கு சக்குன்னு.
அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாசம் கழிச்சு கூட்டுறா பார்த்து தரேன் அப்படின்னா எதுவுமே ஓபன் பண்ண முடியாது, எல்லாத்துக்குமே லாக். மெசேஜ் ஓபன் பண்ணா லாக்.
போன் எடுத்துட்டு சாட்டுக்குள்ள போனான்னு வச்சுக்கோ, பொம்பளைங்க பேரா இருக்கும் ப்ரோ.
என்னடா ஏ அது லாக் ஓபன் பண்ணாத. அதுல கேலரி போட்டோஸ் ஏதாவதுனா ஏ அது லாக் பண்ணிருக்கேன்டா.
அப்படி உள்ள என்னதான் இருக்கு முருகேசா?
இளமை கனவுகள், அனிதாவின் அந்த புறம்.
வேற வேற என்னடா இருக்கு பாக்கிறதுல? வேற எதுவுமே இல்லையே.
அவன் எங்க சார் கேக்குறான், அவன் கையில இருந்து புடிங்கிறான் சார்.
அதானே சார் ஃப்ரெண்டு, உரிமையா எடுக்கிறதானே ஃப்ரெண்டு.
ஐடி பார்க்க ஸ்டைலா ஸ்டில் கொடுத்து போட்டோ எடுக்காமலாம்.
அவரை லாக் போட்டாச்சு. சரி ஓகே, ஏதோ பர்சனல் போல நம்மள கழட்டி வராங்க நம்மளே தெரிஞ்சுட்டு சரி கொஞ்சம் கொஞ்சமா நானும் இப்ப வேலைக்கு ஆமா
நான் வந்துட்டீங்க.
பரவாயில்ல சார். என்னாச்சு இப்போ? கேவலம் நாம எல்லாம் மனுஷங்க தானே.
பைக்ல ஏத்ததை நிறுத்திட்டான் சார்.
பைக்ல ஏத்துறத
அன்னைக்கு லவ் சொன்ன அன்னைக்கு ஏத்துனது தான் கடைசி.
கடைசி.
ஒரு வருஷத்துக்கு பஸ் பைக்லயே நான் ஏத்துறதுக்கு அப்புறம்
ஆ போலாம் மச்சான்.
காலடுறா.
கால்.
அந்த லவ் வந்ததுக்கு அப்புறம் பைக்லயும் ஏத்ததுல, பஸ்ல வந்தா போனும் நின்னுடுச்சு. எப்பயாவது வாரத்துக்கு ஒரு தடவை கால் வரும், அதுவும் கிளாஸ்ல பார்த்து பேசிக்கிறது தடவை முடிஞ்சிருச்சு.
பொம்பளைங்கன்னா பொறுப்பா இருக்கிற, ஆம்பளைங்கன்னா ஏன் இவ்வளவு வெறுப்பா இருக்கிற? ஏன் கூட விளையாடு.
உங்களை எப்படி கழட்டி விட்டாரு உங்க நண்பர்?
அதாவது போன்ல பயங்கரமா பேசுவாங்க நார்மலா, அது நாங்க விட்டுருவோம். ஒருவேளை நம்ம டைம் இருக்காது போல, நம்ம போனை பார்க்க மாட்டாங்க போல நினைச்சிருவோம்.
மச்சான் என்னடா புது நம்பர்ல இருந்து கூப்பிடுற?
இதான் என் நம்பர்ல இருந்து கூப்பிட்டா எடுக்க மாட்டியா?
காலேஜ் டைம்ல பங்க் பண்ணிட்டு வெளில போவோம், கால் பண்றோம், வெயிட்டிங்ல போகுது. எதிர்ச்சா எதிரில் இருக்கான், போனை இப்படி பார்த்துட்டு நான் சொல்லுமா அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் வெயிட்டிங்ல போனா உடனே நான் கட் பண்ணிடுறது, வெயிட் பண்றது கிடையாது. ஒரு அட்டன் பண்ணுவானோ அப்படின்னு ஒரு ஆசையே கிடையாது, விட்டுறது அப்படியே.
நானும் எவ்வளவு நாளைக்கு தான் ஊராங்காதலே ஊட்டி வளர்க்கறது.
எப்படின்னா நீங்க ரெண்டு தாண்டா லவர்ஸ் அப்படின்னு ஏத்தி விடுவீங்க.
தவறி ஒரு நாளா வந்துட்டு ரெண்டு பேரும் ஒரே Dress, black same Dress போட்டாங்கன்னா போதும்.
அத நாங்க விட மாட்டோம், அவங்க மண்டைய உடைச்சு அவங்க மானத்தை வாங்கிடும்.
என்ன மச்சான் நேத்து நைட்டே ஃபோன் பண்ணிட்டி போல, நேத்து ஃபோன் பண்ணி மெசேஜ் அனுப்பிச்சிட்டியா, ரெண்டு பேரும் ஒரே Dress, ஓகேடா கங்க்ராட்ஸ், இது கண்டிப்பா லவ் தான்டா.
இந்த நாலு பேரு நாலு விதமா பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களே, அந்த நாலு பேர் நீங்க தானா?
சோ அப்படியே பேசி பேசி ஒரு ஒரு மூணு நாள் கண்டினியூஸா இல்ல ஒரு வீக்ல ஒரு ரெண்டு நாள் ஒரே மாதிரி வந்துச்சுன்னா சோ நாங்களே கமிட் பண்ணி விட்டுறது.
யார் யாரையும் ஜோடி சேர்த்து வைக்கிற? ஒருவேளை போன ஜென்மத்துல புரோக்கரா இருந்திருப்போம்.
நீயும் அவங்களும் செட், அவ்வளவுதான், இதுதான் இனிமேல் நீங்க தான் லவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சு கன்ஃபார்ம் பண்ணி.
அறிவிச்சிரு
ஏயா இது ஒரு வேலைன்னு மெனக்கட்டு பாத்துக்கிட்டாக்கும்.
அந்த பொண்ணுக்கு என்னாச்சு கடைசியில? She got married. She got
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு. அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க. அடுத்து ஒரு அமேசிங் neeya naana கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. உடனே பஞ்சாயத்துல கூட்டத்தை போட்டுரு. போ போ வீட்டுக்கு போ.
மீண்டும் இன்னொரு சந்தர்ப்பத்தில் பேசுவோம். இது ஆச்சி மசாலா நீயா நானா. நன்றி, வணக்கம்.